மக்களே வணக்கம். Welcome to Saral Jacob estate life. மழை காலத்தில் நமக்கு இருக்கிற பிரச்சனைகளை பற்றி இன்றைக்கி பேசலாமா? இப்போ வந்து புயல் நெருங்கிட்டு இருக்குதுன்றாங்க, மழை பெஞ்சிட்டே இருக்குது. ஸ்கூல்லாம் லீவ் கொடுத்துட்டாங்க இன்றைக்கி. ஆனால் காலேஜுக்கெலாம் லீவ் கொடுக்கல. நிறைய பசங்களுக்கு எக்ஸாம் நடந்துகிட்ருக்குது. எக்ஸாமுக்கு போகிறதா வேணாமா, லீவ் கொடுத்துட்டாங்களே, உண்மையாகவே லீவ் தானான்ட்டு ஒரே குழப்பத்தில் இருக்கிறாங்க. காலையில் விடியும் போதே இருட்டாக இருக்குது. பசங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகிற மூடே இருக்காது. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு துணி துவைச்சி காய வைக்க முடியலையேன்ற பிரச்சனை, இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க. வெளியே போகிறவங்களுக்கு பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. ரோடெல்லாம் ஒரே கூட்டம், ஒரே நெரிச்சலாக இருக்குது. பஸ்ஸு பயங்கர கூட்டமாக இருக்குது. மழை காலத்தில் வந்து நிறைய பேருக்கு ஃபீவர், கோல்டு, காஃப்லாம் வருது. ஹாஸ்பிட்டல்லாம் ஃபுல்லாக இருக்கும் இந்த நேரத்தில். பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஈரம். வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு துணி துவைச்சி காய வைக்க முடியலையேன்னு பிரச்சனை. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது மழை காலத்தில். நீங்களாம் என்ன நினைக்கிறீங்க? நான் சொல்லாதது ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மழை காலத்தில் நம்ம ஃபேஸ் பண்ணுற சில தொல்லைகள். ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல மழை வந்தால். இப்போ சென்னையிலலாம் எப்போயாவது தான் மழை வருது. இந்த கரெக்டாக அந்த சீசனுக்கு மழை வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எப்போவுமே மழை பெஞ்சிட்டே இருக்கிறது இருந்தால் கொஞ்சம் போர் தான். அந்தந்த காலத்தில் அது அது வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ மழை காலம் வரும்போது சென்னையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸ்கூல்லாம் லீவ் கொடுப்பாங்க. ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கெலாம் செம்ம ஜாலியாக இருக்கும். இன்றைக்கி லீவு கிடைக்குமா? நாங்களாம் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் லீவ் வருமா, காலையில் தூங்கி எழுந்திரிக்கும் போதே ஜன்னலை பார்ப்போம், இருட்டாக இருக்குதா, மழை வருமா அப்படின்னு. ஏன்னா ஸ்கூல் லீவ் கொடுப்பாங்கன்னு. அப்போ தான் நியூஸை உக்காந்து ரொம்ப ஆர்வமாக பார்ப்பாங்க. என்றைக்குமே நியூஸ் பார்க்காத பசங்களாம் நியூஸ் பார்ப்பாங்க அப்போ தான் ஆர்வமாக. நம்ம அப்பா அம்மா நியூஸ் பார்த்துட்டு இருந்தாலும் மாற்றுங்க நியூஸை மாற்றுங்கன்னு சொல்லுவோம். ஆனால் மழை காலம் வரும்போது நியூஸை வச்சு நம்மளே பார்ப்போம். அந்த மாதிரி யாருக்கெல்லாம் வந்து செஞ்சுருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். இங்கே பார்த்திங்கன்னா எந்த கடையில் பார்த்தாலும் ஒரே கூட்ட நெரிச்சலாக இருக்கும். இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் இருக்குது பாருங்கள், சுட சுட சமோசா, வடை, டீ, காஃபி. இங்கே இந்த மாதிரி கடையிலலாம் அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஏன்னா சூடாக போட்டு கொடுப்பாங்கள்ல, நல்லா இஞ்சி டீ, சுக்கு காஃபி, இதெல்லாம் இந்த நேரத்தில் விரும்பி குடிப்போம். தொண்டெல்லாம் கரகரப்பாக இருக்கும் போது நம்ம அந்த சுக்கு காஃபியெல்லாம் குடித்தா சூப்பராக இருக்கும்.
அதே மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்கும் போது நல்லா சில் காற்று, நல்லா கூலாக இருக்கும், நல்லா தூக்கம் வரும். காலையில் ஆனால் கூட நமக்கு முழிப்பே வராத அளவுக்கு நல்லா தூக்கம் வரும், சுகமாக தூங்கிட்டுருப்போம். அந்த மாதிரி மழை காலத்தில் வந்து நிறைய இஷ்டப்பட்ட விஷயமும் நடக்கும், கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும். அது எதனாலனா இந்த ஃபீவர் கோல்டு அதுதான், மற்றபடி ஒன்றும் இல்லை, சந்தோஷமாக இருக்கும். நம்ம வந்து மழை காலத்தை என்ஜாய் பண்ணோம். சாமி மாதிரி மழை. நமக்கு மழை வரலன்னா தண்ணி கஷ்டம் வந்துடும். ஐயோ மழை வருதேன்னு சில பேர் சொல்லுவாங்க, வெளியே போக முடியல, துணி துவைக்க முடியல, துணி காய மாட்டேங்குதுன்னு. இந்த ஒரு சீசன் தானே அப்படி இருக்குது. அதனால் மழையை நம்ம என்றைக்குமே வந்து தொந்தரவாக நினைக்கக்கூடாது. விவசாயிங்களுக்கு தான் தெரியும் மழையோட அருமை எப்படின்னு. நாங்கள் அங்கே எஸ்டேட்டில் இருக்கும் போது ஒரு வாரம் மழை பெய்யாமல் தொடர்ந்து வெயிலாக அடிச்சதுன்னா உடனே என்னோடய ஹஸ்பண்ட்லாம் கவலைப்படுவாங்க. வானத்தை பார்த்து மழை இன்றைக்கி வருமா, மழை இன்றைக்கி வருமான்னு பார்ப்பாங்க. ஏன்னா மழை வந்து அவ்வளோ முக்கியமான விஷயம். மழை இல்லைன்னா நமக்கு ஒன்றும் விளையாது, காடு காஞ்சி போயிடும் தோட்டம்லாம். அதனால் என்றைக்குமே மழையை பழிக்காதீங்க. சென்னை மக்களுக்கு மழை ரொம்ப முக்கியம். தண்ணி பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நமக்கு அவசியம் மழை. அதனால் வர காலத்தில் என்ஜாய் பண்ணிக்கோங்க. தண்ணியை நல்லா காய்ச்சி குடிங்க. மழை பாருங்கள், எங்கள் வீட்டு ஜன்னலுக்கு வெளியே பார்த்தா மழை தூறிட்டுருக்குது. அதனால் தண்ணி வந்து எப்போவுமே மழை காலத்தில் நல்லா காய்ச்சி குடிக்கணும். அதே மாதிரி சூடாக சாப்பிட்ணும். எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் குளிர்ச்சியான ஐட்டம்லாம் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கலாம். குளிர்ச்சியான ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் ஐஸு, இந்த மாதிரி சில ஐட்டம்லாம் அவாய்ட் பண்ணால் நம்ம கொஞ்சம் கோல்டு காஃப்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம். அவ்வளோதான். வீட்டு சாப்பாடு நல்லா சாப்பிடுங்க முடிஞ்ச அளவுக்கு. அதே மாதிரி வெளியே போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக மாஸ்க்கு அந்த மாதிரி எதுனா போட்டு போங்க. தும்மல் இருமல் இருக்கிறவங்க வந்து தும்மும் போது நீங்கள் கொஞ்சம் தள்ளி போய்க்கோங்க. அவ்வளோதான் நம்மளால் செய்ய முடிஞ்சது. அப்படி ஜலதோஷம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொதிக்கிற தண்ணியில் மஞ்சளை போட்டு நல்லா வேது பிடிங்க. வாய் மூக்கெல்லாம் சுவாசித்து இழுத்து அந்த மஞ்சள் ஸ்மெல்லு வாய் மூக்கு காதுக்குள்ளெல்லாம் போகிற மாதிரி வேது பிடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக விக்ஸ் எடுத்து தலை மூக்கு காது பின்னாடி கழுத்துலலாம் தேய்ச்சிட்டு படுங்க. ரொம்ப ஏசி போட்டு படுக்காதீங்க, சாதாரணமாக ஃபேன் போட்டுட்டு படுங்க. நல்லா கொஞ்சம் வெத வெதப்பாக இருக்கிற தண்ணியில் குளிங்க, சில் தண்ணியில் குளிச்சிடாதீங்க. இதெல்லாம் வந்து நம்மளே நம்ம காப்பாற்றிக்கிற சில டிப்ஸு, அவ்வளோதான். மற்றபடி ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொரு இதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். வெயில் காலம் வரும்போது வெயிலை அனுபவிக்கணும், மழை காலம் வரும்போது மழையை அனுபவிக்கிறோம். அவ்வளோதான் மக்களே.
Thank you, bye.